இந்த அந்த கரணங்கள் நாலும் நாலு வேலையை செய்யும். மறந்துடாதீங்க. ஒன்றின் வேலையை இன்னொன்னு செய்யாது. கண்ணின் வேலையை காது செய்யாது, மூக்கின் வேலையை வாய் செய்யாது. அது மாதிரி தான் மனத்தின் வேலையை புத்தி செய்யாது, புத்தியின் வேலையை அகங்காரம் செய்யாது, அகங்காரத்தின் வேலையை சித்தம் செய்யாது. இதெல்லாம் தனித்தனி டிபார்ட்மெண்ட், ஒன்னொன்னு தனித்தனி. இந்த நாளையும் கட்டி போட்டு ஒரு ஒரு பாயிண்ட்ல கொண்டு வந்து ஆளுவதற்குரிய இடமாக உயிர் என்கிற ஒரு பொருளை கொடுத்து வச்சுதான், இந்தா வச்சுக்கடா நீ. நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் இதெல்லாம் நம்ம பேச்ச கேட்கணும், இல்லவே இல்லை, அவன் பேச்சத்தான் கேட்கும். நீங்க இப்போ ஒரு கண்ணை மூடி அஞ்சு நிமிஷம் இறைவனை நினைங்க பார்க்கலாம். ஐந்து நிமிடம் உங்களுக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொன்னோம்னா அஞ்சு நிமிஷம் நம சிவாய் நம சிவாய் நம சிவாய் நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். வாயில சொல்லக்கூடாது, கண்ணை மூடி உட்கார்ந்துக்கிட்டு மனத்துல சொல்லணும். சொல்லிடுவீங்களா என்ன? ரெண்டு தடவை சொல்லுவோம், மூணு தடவை சொல்லுவோம், நாலாவது தடவை வெளியில மழை வர மாதிரி தெரியுதே, இல்லை நம்ம மழை வரக்குள்ள வகுப்பு விட்டுருவாரா, இல்லை நனைஞ்சுக்கிட்டு தான் வீட்டுக்கு போவோமா, நனையாமே வீட்டுக்கு போயிடுவோமா, இங்கதான் மழை பெய்யுதா, நம்ம ஊர்ல மழை பெய்யுதா, இப்படி கவிட்டி கவிட்டியா பிரியுங்க. அது எங்கேயோ போயிருங்க அவரை நினைச்சு. அப்புறம் அவரு ஒண்ணு சொல்லுவார், இதுக்கு தான் நான் சொன்ன வகுப்புக்கெல்லாம் போகாதன்னு சொன்னேன், நாம வேற அவர் வேற மீச்சி இல்லை, நீங்க வந்துச்சுட்டு ஐயோ சிக்கிக்கிட்ட மாட்டத்தான் போல இருக்குதே. இப்படி கிளை கிளையா போய் நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நினைச்சோம் பாருங்க. அஞ்சு நிமிஷத்துல ரெண்டு தடவை நமச்சான் சொல்லியிருப்பான், மீதி எல்லாம் இதுலயே போயிருக்கும். பெல் அடிச்சோடனே ஐயோ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு அதுக்குள்ள, ஐயோ சிவ சிவா அதுக்குள்ள அஞ்சு நிமிஷம் நான் நிறைய சொல்லலாம்னு நினைச்சேனேம்மா. இதுதாங்க நம்ம நிலைமை. உங்களுக்கு என்ன வேணுமோ பத்தாவதுக்கு அது வேற பயம் இருக்குது, தம்பி வகுப்பு நேரம் ஆச்சு முடிச்சிருங்குது, அதுவும் சரிங்களா, அலாரம் அடிக்குது, மணி ஆச்சு, இன்னொரு பத்து நிமிஷம் இருக்குதுங்க, ஒன்றும் கவலை இல்லை, அதனால பார்ப்போம். எனவே இந்த கருவிகள் எப்படிப்பட்டதுன்னு கேட்டா நாம நினைக்கிற வண்ணம் இயங்குவன அல்ல. ஏன்? அது நாம படைத்த டிசைன் அல்ல, அவன் படைத்தது. வடிவமைத்தவன் ஆணை வழி நிற்குமே ஒழிய நம்ம சொல்ல பேச்ச இந்த கருவி கேட்காது. நீங்க நல்லா இது நீங்க இன்னைக்கு புரியாது இந்த பாடம், சிவஞான போதம் வரைக்கும் படிச்சுக்கிட்டே வாங்க, அப்ப புரியும்.